பிரியங்காவை இந்த புளியங்கா அடிக்கிற மாதிரி மொத்த தமிழ்நாடும் விரட்டிக்கிட்டு அடிக்குது. அது செஞ்ச காரியத்துக்கு அது சரிதான், அதை அப்படித்தான் அடிக்கணும். பத்தாது, இன்னமும் எவ்வளோ வேணாலும் அடிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் நமக்கு முன்னாடி இருக்கிற அந்த பிரியங்கா கூட தான் பிரச்சனையே தவிர பிரியங்காவுக்கு பின்னாடி இருக்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை. புரியல? பிரியங்காவுக்கு பின்னாடி தேஷ்பாண்டே அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. பிரியங்காவுக்கு பின்னாடி ஒரு பாஸ்ட் இருக்கு. பிரியங்காவுக்கு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு. நமக்கு தேவையெல்லாம் அதோட அந்த திமிரு. அதாவது ஒரு இடத்துல போய் நல்லா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல உட்கார்ந்ததுக்கான ஒரு பவருன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஜென்ரலாக எல்லார்ட்டையுமே இருக்கிற ஒன்று தானாக வரும். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அது இந்த மாதிரி ஊரே கை கொட்டி சந்தி சிரிக்கும், காரி துப்பும். அப்படி ஒரு நிலைமை இப்போ அங்கே வந்திருக்கு. ஆனால் இப்போ இதை ஒரு காரணமாக காட்டி என்ன பண்ணிட்டாங்க, பிரியங்கா என்னமோ இன்னைக்கு நேற்று மீடியாவில் இருக்கிற மாதிரியும் விஜய் டிவியில் இருக்கிற மாதிரியும் எல்லா ப்ரோக்ராமும் அதுவே பண்ணுற மாதிரியும், அதாவது எப்படி அந்த ஒரு பில்டப் பண்ணுறாங்கன்னா, பிரியங்கா ஒட்டு மொத்தமாக விஜய் டிவியை கண்ட்ரோல் எடுத்துக்கிச்சு. இப்போ பிரியங்காவோட அந்த கேட்டகரியை நம்ம பார்த்தோம், ஃபீமேல் அது வந்து வேற ஒரு ஆள் அப்படின்ற ஒரு இடத்த பார்த்தோம்னா, இந்த பக்கம் மாக்காப்பான்னு இன்னொருத்தர் இருக்கார். மாகாப்பாவும் வந்து அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் விஜய் டிவியில் எல்லா ஷோலையும் மாகாப்பா இல்லாத ஷோ, அதாவது மாகாப்பா ப்ளஸ் பிரியங்கா இதுதான் அந்த காம்போன்னு வைங்களேன். ஆனால் மாகாப்பா பல பேரை வளர்த்து விட்ருக்காரு. பிரியங்கா அந்த மேலே வரக்கூடிய அந்த எண்ணம் அதுக்கு கிடையாது. எல்லா இடத்துலையும் அந்த டாமினன்ட் அப்படின்ற ஒரு கேரக்டர் அது உள்ளுக்குள்ளே பில்ட் ஆகி ஆரம்பத்துலேருந்தே வந்திருக்கும்னு வைங்களேன். நாம் அதைத்தான் அடிக்கணுமே தவிர இப்போ எந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. பிரியங்கா பல பேரோட அந்த தாட்டுக்கு போயிட்டாங்கப்பா. அந்த தாட் அது தப்பு, யாராக இருந்தாலும் தப்பு. இப்போ பிரியங்காவாக இருக்கட்டும் மணிமேகலையாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு இடத்துக்கு வர்றாங்க. இப்போ பேர் சொன்னால் தெரியுது அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க உழைச்சிருக்காங்க, ரெண்டு பேருமே உழைச்சிருக்காங்க. என்ன இது கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சு, பயங்கரமாக ஒரே இடத்துலேருந்து செட்டில் ஆயிடுச்சு. ஒரு கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சரில் எப்படி காக்கா பிடிக்கணுமோ அப்படி காக்கா பிடிச்சி அத்தனை பேரையும் வளைச்சி தான் பக்கம் வச்சிருக்கு. அதுதான் உண்மை. மணிமேகலை இப்போ போயிருக்கு. அது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட குணாதிசயம், அதெல்லாம் வந்து நம்மளால் மாற்றவே முடியாது. இப்போ அதுக்காக அது இங்கேருந்து எங்கேருந்து வந்தாலும் அது இங்கே தான். இதுக்கும் விஜய் டிவிக்கு சம்மந்தம் கிடையாது, இதுக்கும் ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரு இடம் இந்த நெளிவு சுழிவும்பாங்கல்ல, அதைத்தான் பிரியங்கா பண்ணியிருக்கு. பல பேர் இதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அது மேலே பர்சனலாக அது மேபி வியூஸுக்காக இருக்கலாம், இல்லை மேபி அது வந்து அந்த எப்படியெல்லாம் அவங்க பேசணும், இத்தனை நாளாக வந்து எதுவும் கிடைக்காம உட்காந்துருந்தவங்க ஒட்டு மொத்தமாக இறங்கி ஒரேடியாக அடிக்கிறது அதுவாகவும் இருக்கலாம். இப்போ பண்ணதுக்கு அது அந்த செட்டில் இருந்ததுக்கு செஞ்சதுக்கு இத்தனை நாளாக உட்காந்து யாரையும் மேலே வளர விடாமல் பண்ணதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பேசலாம், தப்பே கிடையாது. பர்ஸ்னலாக உள்ளே போகிறது ரொம்ப தப்பு. இதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி வேணாலும் அதை ப்ரொஜெக்ட் பண்ணலாம், நம்ம என்ன பேசினாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கேட்பாங்க, அதையும் கேட்பாங்க. இப்போ கேட்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் கழித்து கேட்பாங்க. ஒரு ஆளை அஃபண்டு பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் அஃபண்டு பண்ணக்கூடாது, ப்ரூஃப் இல்லாமல். அவங்க மணிமேகலை வச்ச ஒரே ஒரு பிரச்சனை அது அந்த இடத்துல டாமினேட் பண்ணுது, யாரையும் வளர விட மாட்டேங்குது. இதுதான் அது செஞ்ச வேலை. அதை தாண்டி நம்ம அவங்களோட அந்த கதவு துவாரத்து வழியாக பார்க்குறது இப்படியெல்லாம் இருந்திருக்கும்னு சொல்லி எதையாச்சும் ஒன்று ஒன்றும் இல்லை. இப்போ பாவனா பாவனாவை விரட்டி விட்டது பிரியங்கா அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை இருந்தது. அது ரொம்ப அது போன வருஷமே வந்துருச்சு. ஆனால் பாவனா எப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இங்கே எனக்கு பிடிக்கலடா, எனக்கு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை, அதனால நான் போயிட்டு நான் இப்போ வேறு இடத்துல செட்டில் ஆகி உட்காந்துருக்கேன். நான் போனதுக்கும் பிரியங்கா உள்ளே இருக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது ரொம்ப மட்டமான ஒரு மேட்ராக இருக்குது அப்படின்னு சொல்லி பாவனா சொல்லி இந்த மாதிரி ஆளாளுக்கு சும்மா கேள்விப்படுறது. இன்னும் அந்த பத்து வருஷத்து பேக்கில் போயிட்டு அது உழைச்சி இந்த இடத்துக்கு முன்னேறல, வேறு மாதிரியெல்லாம் செஞ்சு தான் முன் இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. அது ரொம்ப தப்பு. இருக்கிற பிரச்சனையை பேசுங்க, இல்லாத பிரச்சனையை பேசி தேவையில்லாமல் எதையும் கிளப்பி விடாதீங்க. ஓகே.